வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸ் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா கனிகளில் மதியுக மந்திரி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எலுமிச்சை ஜூஸ் தான். எலுமிச்சை ஜூஸ் ஒரு ஒப்பற்ற கிருமி நாசினியாக, ஆன்டிபயோட்டிக்காக வந்து செயல்படுது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நமக்கு இம்யூன் பவரை கொடுக்குது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களையும் குணப்படுத்தி சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நம்மை நலமோடு வைத்துக் கொள்ளும். ஸோ இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகளை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுக்குது, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை முழுமையாக விளக்கமாக தெரிந்து கொள்வோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்ம பருகி வந்தோம் அப்படின்னா நமக்கு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைக்கப்படும். பிபி பிரச்சனையெல்லாம் நமக்கு இருக்காது. அதாவது ரத்த நாளங்கள் வந்து இறுகி போவதால் ரத்தம் வந்து அழுத்தம் ஏற்பட்டு நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரத்த அழுத்தம் ஏற்பட்டு ரத்தம் ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. ஸோ அதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படலாம். அதனால் பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு காரணம் பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் சிறப்பாக செயல்படுவதற்கு காரணம் எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இது எல்லாமே தான். இது வந்து மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டும். அதில் இருக்கக்கூடிய அடைப்புகளை வந்து நமக்கு நீக்கும். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, பிபி பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு தொடர்ந்து ஒரு டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸை கூட நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸை வந்து எடுத்து எலுமிச்சை ஜூஸ் திரும்பவும் ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் விரைவில் குறைய ஆரம்பிக்கும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நம்ம பருகி வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் வந்து நமக்கு கரைந்து உடல் எடையை வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு தொடர்ந்து காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து நம்ம பருகி வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சைடு எஃபெக்டே இல்லாமல் உடல் எடை வந்து வெகுவாக நமக்கு குறையும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக எலுமிச்சை நீரில் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ அந்த தொண்டை வலி, தொண்டை கோளாறுக்கு காரணம் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நம்மளுடைய தொண்டையில் இருக்கிறது தான். அந்த நுண்ணுயிர்களை வந்து நீக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ உயர்தர கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் செயல்படுறதால அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தொண்டையில் கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் விழுங்கும் போது அந்த கிருமிகள் அழிக்கப்படும். நிரந்தரமாகவே நமக்கு வந்து தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள்லேருந்து விடுபட்டு விடலாம். எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸினுடைய மற்றொரு சிறந்த பயன் இது வந்து ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். எலுமிச்சை ஜூஸ் நமது மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டென்ஷனை வந்து நமக்கு கட்டுப்படுத்தும். ஸோ நம்மளுடைய பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் படுத்தும். படபடக்கக்கூடிய தன்மை, எதையுமே வந்து எளிதில் அணுகக்கூடிய திறன் நமக்கு கொடுக்கும். படபடக்கக்கூடிய தன்மையை வந்து நமக்கு க்யூர் பண்ணிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபட்டு நம்ம வந்து எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறனெல்லாம் பெறுவதற்கு, அந்த ரத்த கொதிப்பெல்லாம் இல்லாமல் கண்ட்ரோலாக நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்படும். எனவே தினமும் நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியே கொண்டு வந்துட்டு விட்டுரும். இதனால் செரிமான பிரச்சனை நமக்கு இல்லாமல் போயிடும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும், செரிமானம் சிறப்பாக நடக்கும், கழிவுகளும் முறையாக வெளியேற்றப்படும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் உதவி புரியும். மூட்டு வலி குணமாகுவதற்கு, எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் எலுமிச்சை ஜூஸ் கலந்த நீரில் வந்து அதை அந்த நீரை நம்ம பருகி வரும்போது ஒரு டம்ளர் குடிச்சோம்னா மூட்டு வலி பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இருக்காது. மூட்டு அழற்சி கூட இருக்காது. ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட எலும்பு ஸ்ட்ராங்காக வைத்துக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக மூட்டு வலி உடனே தீர்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். பிஹெச் அளவுகள் நம்மளுடைய உடலில் சமநிலையில் இருக்கிறதுக்கு, பிஹெச்சோடைய அந்த பேலன்ஸில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு நெல்லிக்காய் ஜூஸோட எலுமிச்சை ஜூஸ் வந்து உதவிகரமாக இருக்கும். நம் உடலில் வந்து அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ உடல் அமில பண்புகள் வந்து அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவை வந்து ஏற்படுத்தும். இதனால் எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த இது வந்து இந்த அல்கலைன் பண்புகள் நம்மளுடைய உடல்நலவை வந்து குறைத்து நமக்கு வந்து என்ன பண்ண முடியும்னா சரி பண்ணிடும். ஸோ பிஹெச்சோடைய அந்த பேலன்ஸில் எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கிறது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழித்திரும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளிலுமே நம்ம தீர்வு பெற்று விடலாம். ஏன்னா கல்லீரலில் தான் நமக்கு கொழுப்புகள் வந்து அதிகப்படியாக கலெக்ட் ஆகும். ஸோ அந்த தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாம் கரைத்து வெளியேற்றி தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கல்லீரலை வந்து மீண்டும் மீண்டும் அந்த செல்களை புத்துணர்ச்சி பெற செஞ்சு சுழற்சி அடிப்படையில் புதுப்பிச்சு கொடுக்கும் எலுமிச்சை ஜூஸ். இதனால் கல்லீரல் சார்ந்த பிரச்சனை எதுவுமே நமக்கு இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் இந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து தினமும் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு வரும்போது செரிமானம் மேம்பட ஆரம்பிக்கும். ஸோ மலம் இறுகி போவது அந்த பிரச்சனைலாம் தடுக்கப்பட்டு எளிமையாகவே மலம் வந்து காலையில் வந்து நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உடனடி நிவாரணம் நீங்கள் பெறணும் அப்படின்னா நார் சத்தும் நீர் சத்தும் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ எலுமிச்சை ஜூஸில் நார் சத்து நீர் சத்து இரண்டுமே இருக்குது. இதனால் உங்களுக்கு மலத்தை இறுகி போக விடாமல் எளிமையாக வந்து வெளியேற்றிவிடும். தோலில் ஏற்படக்கூடிய கரும் புள்ளிகள், சுருக்கங்கள் இது எல்லாத்தையுமே எலுமிச்சை ஜூஸ் நமக்கு வந்து குறைக்கும். அதாவது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள், பிளாக் பிம்பிள்ஸ், அந்த கரும்புள்ளிகள், கண் கருவளையங்கள், அதாவது அந்த பிளாக் சர்க்கிள்ஸு, சுருக்கங்கள் இது எல்லாத்தையுமே நமக்கு குறைச்சு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை கொடுத்து எப்போதுமே நம்மளை வந்து இளமை பொலிவோடு வைத்திருக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எலுமிச்சை ஜூஸ் நம்ம தொடர்ந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய வாய் துர்நாற்றத்தை போக்கி சீராக நம்மளை வந்து சுவாசிக்க வைக்கும். சுவாச புத்துணர்ச்சி வந்து நமக்கு கொடுக்கும். நுரையீரலில் இருக்கக்கூடிய தொற்றுகளை எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு குறைக்கும். இதனால நுரையீரலினுடைய அந்த காற்றுப்பாதைகளில் எந்த விதமான கிருமியுமே இருக்காது. இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளான ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். ஸோ குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது முன்னாடியே தடுக்கப்படும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் அந்த கற்களை கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை வந்து எலுமிச்சை ஜூஸுக்கு இருக்குது. உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அந்த பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், ரத்தத்தில் வந்து சர்க்கரை வியாதியால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாருமே எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தொடர்ந்து அந்த எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனை வந்து விடுபடலாம். வயிற்று வலி, வயிற்று உபுசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி, இது எல்லாத்தையுமே சரி பண்ணிவிடும் எலுமிச்சை ஜூஸ். ஏன்னா எலுமிச்சை ஜூஸ் ஒரு உயர்தர கிருமி நாசினி. பொட்டாசியம் சத்து இருக்கிறதால பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம்லாம் நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எலுமிச்சம்பழம் நமக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை ஆற்றும், தேள் கடிக்கு உதவும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு உதவும், யானைக்கால் வியாதியெல்லாம் குணப்படுத்தும். எலுமிச்சம்பழம் நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. இந்த ஆற்றல் எலுமிச்சம்பழத்தினுடைய தோலில் இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளோவின் என்ற சத்துக்கு இருக்கு. தொடர்ந்து எலுமிச்சையை வந்து எடுத்துக்கொள்பவர்கள் கதிரியக்கத்தை தாங்கி த தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கு எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்க தீங்கெல்லாம் எலுமிச்சையை வந்து நமக்கு தடுத்துரும். ஸோ எலுமிச்சை ஜூஸையும் நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக அந்த விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை இதெல்லாம் செஞ்சு நம்ம களைப்பு ஏற்பட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம உடனே எலுமிச்சை பழத்தை எடுத்து ஒரு ஜூஸ் பிழிஞ்சு குடிச்சிட்டோம் அல்லது அது கூட வந்து சர்க்கரை எல்லாம் போட்டு கொஞ்சம் நம்ம எலுமிச்சை ஜூஸ் ஒரு டம்ளர் எடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய உடலில் வந்து தெம்பு ஏற்படும். அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான ஒரு மன உறுதி ஆற்றலை வந்து எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுத்து சுறுசுறுப்பாக நம்மளை வந்து செயல்பட வச்சிரும். எனவே தொடர்ந்து ஒரு டம்ளர் தினமும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழ அடுத்து நலமோடு வாழ பாருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.